கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல் அடியார்களே, இந்த உலகின் பார்வையிலே இன்றைய காலகட்டத்தில் சமுதாய மக்களின் மதிப்பிற்கு உரியவர், கண்ணியமானவர், சிறந்தவர், உயர்ந்தவர் என்று யாரை நாம் சொல்வோம் என்றால், இன்றைய காலகட்டத்தில் யாரிடத்திலே அலைபேசி, யாரிடத்திலே செல்போன், தொலை தொடர்பு சாதனம் யாரிடத்திலே இருக்குகிறதோ அவர்தான் இன்றைய காலகட்டத்தில் சமுதாய மக்களிலே அவர்தான் மதிப்பிற்குரியவர், அவர்தான் சிறந்தவர், உயர்ந்தவர். அவர் யாராக இருந்தாலும் சரி, செல்வந்தராக இருந்தாலும் சரி, அவர் ஒண்ணுமே இல்லாம அன்றாட காட்சியாக இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களிடத்திலே அலைபேசி தொலைத்தொடர்பு சாதனம் இருந்தால் அவர் சமுதாயத்திலே மதிப்பிற்குரியவர், கண்ணியத்திற்குரியவராக அவர் பார்க்கப்படுகின்றார், கருதப்படுகின்றார். ஆனால் இறைவனுடைய முன்னிலையிலே, இறைவனுடைய சன்னிதானத்திலே யார் கண்ணியத்திற்குரியவர், யார் சிறந்தவர், யார் உயர்ந்தவர் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, யார் ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்வார்களோ அவர்களே இறைவனுடைய முன்னிலையில் அவர்தான் கண்ணியத்திற்குரியவர், மதிப்பிற்குரியவர், சிறந்தவர், உயர்ந்தவர்.
என்பதையும் நாம் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றோம், வழங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்துடைய நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த அலைபேசியின் காரணமாக சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளது. மானம் காப்பது ஆடை என்றால் மானத்தை இழக்கச் செய்வது இந்த அலைபேசியாக இருந்து கொண்டிருக்கிறது. அலைபேசியின் காரணமாக இன்றைக்கு சமுதாயம் மானம் இழந்து நிற்கிறது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நாம் அதை பார்க்குகின்றோம், காண்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த இறை நல்ல அடியார்களை, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளை பார்த்து சொல்லுவான், நீங்கள் மதுவை அருந்தாதீர்கள், மதுவை அருந்தாதீர்கள். ஏனென்றால் அது பாவங்கள் அனைத்திற்கும் அது தலையாக இருக்குகிறது. மதுவை நீங்கள் அருந்தாதீர்கள், அது உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அதனை மிக தெளிவாக அழகாக எடுத்துரைக்கின்றான். மது என்பது மனிதனுடைய வாழ்வை நாசப்படுத்தக்கூடியதாக, சீரழிக்கக்கூடியதாக இருக்குகிறது. மதுவினால் இன்றைய தினம் எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து சின்ன பின்னமாகி நடுத்தருவிலே நிற்கக்கூடிய காட்சிகளையும் நாம் காண்கின்றோம், பார்க்கின்றோம். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் இவ்வாறு சொல்லி காண்பிப்பான், அந்த மதுவின் மூலமாக நன்மையும் இருக்குகிறது, தீமையும் இருக்கிறது. ஆனால் நன்மையை விட தீமைதான் அதிகமாக இருக்கிறது. எனவே நீங்கள் அதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் தன் திருமறையிலே அதனை மற்றொரு இடத்திலே அதை சொல்லி காண்பிப்பான். எப்படி மது நமக்கு தடை செய்யப்பட்டுள்ளதோ, இஸ்லாம் அதனை தடை என்பதாக வலியுறுத்துகின்றதோ, அதே போன்று இன்றைக்கு அலைபேசியுடைய நிலைமை ஆகிவிட்டது. அலைபேசியுடைய நிலைமையும் இன்று இவ்வாறுதான் இருக்கிறது. அலைபேசியின் மூலமாக நமக்கு நன்மைகள் இருந்தாலும் அதில் தீமைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் நன்மைகளை விட இன்றைய காலகட்டத்திலே அந்த அலைபேசியின் மூலமாக தீமைகளே அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் நன்றாக அதனை உணர முடிகிறது. ஏனென்றால் நாம் பார்க்கிறோம், இன்றைய தினம் அந்த அலைபேசியின் மூலமாக சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை நாம் பார்க்கின்றோம். சமீபத்திலே ஒரு தீர்ப்பு வருகின்றது. நீதிபதி வழக்கு வருகின்றது. அந்த வழக்குக்கு நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டும். அந்த நீதிபதியே அதிர்ச்சிக்குள்ளாக ஆகிவிடுகின்றார். இப்படி ஒரு வழக்கை நான் என் வாழ்நாளில் சந்தித்ததே இல்லை என்பதாக. அந்த வழக்கு வருவதற்கு காரணம் எது? இந்த அலைபேசி. ஆக ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு மனிதர் இன்னொரு பெண்ணை விரும்புகிறார். இந்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு, ஒரு இளைஞர் ஒரு பெண்ணை விரும்புகிறார். இளைஞர் அந்த பெண்ணை விரும்பியவுடன் அந்த பெண் அந்த இளைஞருடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்து விடுகின்றது. அலைபேசியில அவருடைய நட்புகள் தொடர்கிறது. அந்த இளைஞர் என்ன செய்கின்றார்? தனது பிரியத்திற்குரியவரிடம் சொல்வார், கேட்பார், உன்னை நான் இவ்வாறு பார்க்க வேண்டும், இந்த முறையிலே உன்னை நான் காண வேண்டும், பார்க்க வேண்டும், இதை நான் மட்டும்தான் காண்பேன், பார்ப்பேன், இது யாரிடத்திலேயும் நான் இதை என்ன செய்ய மாட்டேன், தரமாட்டேன் என்று உறுதிபட கூறி அந்த பெண்ணை எந்த கோலத்திலே பார்க்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த கோலத்திலே அந்த பெண்ணை அந்த அலைபேசியிலே நிர்வாண கோலத்தில், அலங்கோலமான கோலத்திலே அந்த பெண்ணை வீடியோ மூலமாக அவர் பார்க்கிறார்.
இப்போ பார்த்து முடித்துவிட்டு திரும்ப என்ன செய்கின்றார்? அந்த பெண்ணை மிரட்டுகிறார். நான் உன்னை பார்த்திருக்கிறேன் இந்த கோலத்தில், நான் மட்டும் பார்த்தால் போதாது, எனது நண்பர்களும் பார்க்க வேண்டும், எனது நண்பர்களுக்கும் நீ இதுபோல் காட்சி தர வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்ணை மிரட்டுகிறார், வற்புறுத்துகிறார். இல்லை என்றால் இந்த வீடியோவை நான் காண்பித்து உன்னை நான் சீரழித்து விடுவேன் உன்னுடைய வாழ்க்கையை என்பதாக இப்படியெல்லாம் மிரட்டி கடைசியிலே அந்த பெண்ணை தனது நண்பர்களுக்கும் விருந்தாக ஆக்குகிறார். இப்படிப்பட்ட ஒரு அவமானமான ஒரு காட்சியும் இந்த அலைபேசி மூலமாக நடந்தது. இதற்கு பிறகுதான் இந்த மிருகத்தினுடைய மிருக செயல், மிருகத்தனமான அந்த செயல்களை தாங்க முடியாது அந்த பெண் வழக்கிலே வழக்கு தொடுத்து நீதிபதியிடம் வருகிறது. நீதிபதி இந்த வழக்கை விசாரித்து அதிர்ச்சிக்குள்ளாக ஆகிவிடுகின்றார். இப்படி ஒரு வழக்கா என்பதாக. இன்றைய தினம் அலைபேசியினுடைய நிலைமை இவ்வாறு தான் இருக்குகிறது. நன்மையை விட அந்த அலைபேசியிலே தொல்லைகள், தீமைகள் இவைகள் தான் அதிகமாக இருக்குகிறது. அந்த அலைபேசியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு மனிதர்கள் ஆடக்கூடிய ஆட்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதையும் நான் பார்க்கத்தான் செய்கின்றோம். இப்ப அலைபேசியை நாம் எந்நேரமும் இறைவனோடு நாம் உரையாடுவதை விட்டுவிட்டு, இறைவனோடு நாம் தொடர்பு கொள்வதை விட்டுவிட்டு, நம்முடைய தொடர்புகளும் நம்முடைய உரையாடலும் அலைபேசியுடன் தான் இருக்கிறது என்பதையும் இன்றைய தினம் நாம் அதை நிதர்சனமாக கண்டு வருகின்றோம், பார்த்து வருகின்றோம். இதற்கு இறை இல்லமும் விதிவிலக்கல்ல. இறை இல்லம் என்பது இறைவனை வணங்கப்படக்கூடிய, இறைவனை வழிபடக்கூடிய இல்லமாக அது இருக்குகிறது, திகழ்கிறது. ஆனால் அந்த இறை இல்லத்திற்கு உள்ளேயும் இந்த அலைபேசி தொல்லைபேசியாக வந்து இறை வணக்கத்திற்கும் இறை பாதத்திற்கும் இறை இணைப்பிற்கும் இறை சிந்தனைக்கும் அது மாற்றமாக திகழ்கிறது என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இறைவனை வணங்குவதற்காக வேண்டி நான் இறைவன் முன்னிலையிலே பயபக்தியோடு நிற்க வேண்டிய நாம் இன்றைக்கு அந்த அலைபேசியின் முன்பாக அந்த அலைபேசியுடைய அலைபேசியில் தான் அதில்தான் பக்தியாக இருக்கின்றோம், அதெல்லாம் பயத்தோடு அச்சத்தோடு இருக்கின்றோம், தொழுது கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் தொழுகையிலேயுமே நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் நம்முடைய பார்வைகள் எல்லாம் அந்த அலைபேசியில் தான் இருக்கிறது. நான்கு ரக்காத்து இரண்டு ரக்காத்து தொழுது முடிப்பதற்குள்ளாக அந்த அலைபேசியை விட்டு விட்டு நாம் பார்த்துக் கொள்கின்றோம். ஏதாவது அழைப்பு வந்திருக்கிறதா, ஏதாவது கடன்காரன் கூப்பிட்டுட்டானா, திடீரென்று நமக்கு ஏதாவது ஒரு வியாபாரத்துல அழைப்பு வந்திருக்கா, இப்படி பலவிதமான சிந்தனைகள் பலவிதமான எண்ணங்களோடு இன்றைக்கு அந்த அலைபேசி அலைபேசியுடன் தான் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அது அந்த அலைபேசியிலிருந்து தொல்லைபேசியிலிருந்து நாம் நம்முடைய தொடர்புகளை இறைவனோடு அதிகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்ப இறைவனுடைய இறை நெருக்கத்தை, இறைவனுடைய இறை அன்பை நாம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய அலைபேசிகளை, தொல்லை பேசியை இறை இல்லத்திற்கு வெளியேவே அதனை நாம் விட்டு விட்டு வந்து விட வேண்டும். சில இடங்களிலே நாம் பார்க்கின்றோம், பள்ளிக்கு முன்பாகவே அந்த அலைபேசியை வாங்கி அங்கே பாதுகாப்பாக வைத்துக் கொள்கின்றார்கள். இது சில இடங்களில் நடக்கத்தான் செய்கின்றது. சில இடங்கள் அதையும் மீறி என்ன செய்யறாங்க, அந்த அலைபேசியை தொலை தொடர்பு சாதனத்தை செயலிழக்க செய்யக்கூடிய கருவிகள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். பார்த்திருக்கின்றோம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அதையும் தாண்டி நம்முடைய எண்ணங்கள் எல்லாம், நம்முடைய சிந்தைகள் எல்லாம் அலைபேசியுடன் தான் இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இந்த உலகில் நடக்கக்கூடிய அனைத்து மோசமான தீமைகளுக்கும், இந்த உலகில் நடக்கக்கூடிய அனைத்து தீமைகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெட்க உணர்வு அறவே இல்லாமல் போனதுதான். ஒரு தவறை செய்யக்கூடிய மனிதன் அந்த தவறை செய்வதற்கு, அந்த குற்றத்தை செய்வதற்கு முதலிலே அவன் வெட்கப்பட வேண்டும். இப்ப இன்றைக்கு அந்த வெட்க உணர்வு இல்லாமல் போனதுதான் இந்த தவறுகளுக்கெல்லாம் குற்றங்களுக்கெல்லாம் அது காரணமாக இருக்கிறது. இஸ்லாம் அரும் குணம் என்பதாக, வெட்கத்தை அருங்குணம் என்பதாக நமக்கு அது காட்டித் தருகின்றது. மேலும் வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி என்பதாக மாணவியுடைய மணிமொழியும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. வெட்கம் என்பது இஸ்லாமியர்களின் கலாச்சாரம் என்பதாகவும் நாம் பார்க்கின்றோம். இப்ப மானக்கேடான செயல்களை அழிக்கக்கூடியதாக அந்த வெட்கம் இருக்கிறது. இன்னும் ஆகுமானதை செய்ய தூண்டுவதாக, ஆகுமானதை செய்ய தூண்டக்கூடியதாகவும் இந்த வெட்க குணம் இருக்குகிறது. வெட்கத்தை ஆடையாக அணிந்தவரிடம் வெட்கத்தை ஆடையாக அணிந்தவர்களிடம் மக்கள் குறை காணவும் குறை கூறவும் முடியாது. மனித வாழ்க்கைக்கு வெட்கம் என்பது உயிர் மூச்சாக அது இருக்குகிறது. அந்த உயிர் மூச்சு மனித உள்ளத்திலே வாழ்கிறது. வெட்கம் என்பது இந்த உள்ளம் உள்ள வரைக்கும் அது வாழ்ந்து கொண்டே இருக்கும். வெட்கம் இல்லாவிட்டால் இந்த உள்ளம் உயிரும் அது செத்து விடுகின்றது. வெட்கமுள்ள மனிதன் மனிதனாக இந்த உலகிலே அவன் வாழ்கின்றான், மிருகமாக அவன் மாற மாட்டான். வெட்கமில்லாதவன் கெட்டவனாக அவன் வாழ்கின்றான். வெட்கமில்லாதவன் கெட்டவனாக வாழ்கின்றான். இதனால்தான் இஸ்லாம் நமக்கு அந்த வெட்கத்தை அருங்குணம் என்பதாக அதை எடுத்துரைக்கிறது. இன்னும் வெட்கம் என்பது நமக்கு நன்மையை செய்ய அது தூண்டுகோலாக இருக்கிறது. மேலும் மாணவியுடைய மணிமொழியை பார்க்கின்றோம். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கின்றார்கள். வெட்கப்படுவது நல்லதையே செய்ய தூண்டும் என்பதாக மாணவியுடைய மணிமொழி. மற்றும் ஒரு மாணவியுடைய மணிமொழியை பார்க்கின்றோம். உனக்கு வெட்கமில்லை என்றால் நீ நாடியதை செய்து கொள் என்பதாக மாணவியுடைய மற்றும் ஒரு மணிமொழியை நாம் காண்கின்றோம். மனிதன் வெட்கம் இல்லாவிட்டால், மனிதனிடத்திலே வெட்கம் இல்லை என்றால் அவன் கீழ்த்தரமான விஷயங்களை செய்வதற்கு அவன் முற்படுகின்றான். கீழ்த்தரமான செயல்களை செய்வதனால் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய தலை குனிவு ஏற்படுகின்றது. ஆக இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். ஆக ஒரு தவறை செய்வதற்கு மனிதன் துணிகின்றான் என்றால் அதற்கு முதலாக அவனிடத்திலே இந்த வெட்க உணர்வு என்பது, நாம் இந்த மாதிரியான செயலை இறை இல்லத்திலே நாம் அலைபேசியை உபயோகிக்க கூடாது. இறைவன் இறை இல்லத்திலே இறைவனை மட்டும்தான் நாம் வழிபட வேண்டும். அது இறைவனை வழிபடக்கூடிய இடம் என்பதாக அவன் நினைப்பானேயானால் அந்த இறை இல்லத்திற்குள்ளே அலைபேசியை அவன் எடுத்து வர மாட்டான், கொண்டு வர மாட்டான். அப்படியே எடுத்து வந்தாலும் கொண்டு வந்தாலும் அலைபேசியை அதனை ஆஃப் செய்துவிட்டு அதை ஓரம் கட்டிவிட்டு இறை வணக்கத்திலும் இறை சிந்தனையிலும் அவன் ஈடுபடுவான். இது போன்ற நல்ல செயல்கள், நற்காரியங்கள், நல் அமல்கள், நற்சொல்கள் மக்களுக்கு மத்தியிலே எடுத்து வை எடுத்து வைக்கப்படுகின்ற பொழுது அதை நாம் என்ன செய்கின்றோம்? புறம் தள்ளி விடுகின்றோம். அதற்கு நாம் மாற்று கருத்து தெரிவிக்கின்றோம். அதை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை, அதை நாம் புறக்கணிக்கின்றோம், அதை நாம் அலட்சியப்படுத்துகின்றோம். இவ்வாறெல்லாம் நடப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட செயல் அல்ல என்பதாக இதை எடுத்துரைக்கின்ற பொழுது நாம் அதற்கு என்ன செய்வதில்லை, மதிப்பளிப்பதில்லை, அதை நாம் புறந்தள்ளி விடுகின்றோம். இப்படியா இப்ப நல்லது எடுத்து சொல்லப்படுகின்ற பொழுது அதனை அலட்சியப்படுத்துவார்களோ, அதனை புறக்கணிப்பார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அவன் இடக்கூடிய அந்த கட்டளையை பார்க்கின்றோம். இக்தரப லின்னாஸ் ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஃரிதுன். மனிதர்களுக்கு அவருடைய கணக்கு விசாரணை நெருங்கிவிட்டது. ஆனால் அவர்களோ அதனை அலட்சியப்படுத்தியவர்களாக அதனை புறக்கணிக்கின்றார்கள், அதனை மறுப்பு தெரிவிக்கின்றார்கள், அதற்கு மதிப்பளிப்பதில்லை. இவ்வாறு நடக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றான் அல்லாஹ் திருக்குர்ஆனின் வாயிலாக. மேலும் அல்லாஹ் சொல்லி காமிப்பான், யா வைலனா கத் குன்னா கஃபலத்தின் மின் ஹாதா பல் குன்னா ஸாலிமீன். எங்களுக்கு கேடுதான் யார் இவ்வாறு நல்லதை எடுத்துரைக்கின்ற பொழுது அதனை செவிமடுக்கவில்லையோ, ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் சொல்லக்கூடியது அல்ல அதை பதிவு செய்கின்றான். எங்களுக்கு கேடுதான், நிச்சயமாக நாங்கள் இதனை அலட்சியப்படுத்தியவர்களாகவே இருந்துவிட்டோம், இவ்வாறெல்லாம் எங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இறை இல்லத்தில் நீங்கள் அலைபேசியை உபயோகிக்க வேண்டாம் என்பதாக எங்களிடத்தில் கூறப்பட்டது. நாங்கள் அதனை புறக்கணித்து விட்டோம், அதனை அலட்சியப்படுத்தி விட்டோம், எங்களுக்கு ஏற்பட்ட கேடு என்பதாக இவர்கள் நாளைக்கு மறுமையிலே புலம்பி திரிவார்கள் என்றும் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே எச்சரிக்கை விடுக்கின்றான். இன்னும் நாம் நன்மைகள், நல்ல செய்திகள் சொல்லப்படுகின்ற பொழுது அதனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதினால் ஏற்படக்கூடிய இழப்புகளை நாம் பார்க்கின்றோம். உலகத்திலேயே அவர்களுக்கு வேதனைகளும் கஷ்டங்களும் இழப்புகளும் ஏற்படும். யார் நல்லது சொல்லப்படுகின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார்களோ, அதனை மறுப்பார்களோ, அதற்கு மறுப்பு தெரிவிப்பார்களோ, அதனை புறக்கணிப்பார்களோ, அலட்சியப்படுத்துவார்களோ, அவர்களுக்கு இந்த உலகத்திலே வேதனையும் கஷ்டமும் துன்பமும் ஏற்படும் என்று அல்லாஹ் அந்த திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கின்றான். வன்தகமனா மின்ஹும் வஆக்ரக்னாஹும் ஃபில் யம்மி பிஅன்னஹும் கஸ்ஸபு பிஆயாத்தினா வகானு அன்ஹா காஃபிலீன். ஏழாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஆறாவது இறைமறை வசனத்திலே அல்லாஹ் அதனை பதிவு செய்கின்றான். அவர்கள் நம்முடைய அத்தாட்சிகளை அத்தாட்சிகளை இது மாதிரி நல்லது சொல்லப்படுகின்ற பொழுது அதனை பொருட்படுத்தாமல் அவற்றை பொய்ப்பித்துக் கொண்டிருந்ததினால் அவர்களை கடலிலே மூழ்கடித்து அவர்களை நாம் பழிவாங்கினோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றான். மேலும் இது போன்று நன்மையான காரியங்கள் சொல்லப்படுகின்ற பொழுது யார் அதனை புறக்கணிப்பார்களோ, இறைவனின் அத்தாட்சிகளை சிந்திப்பதை விட்டும் அதை விளங்குவதை விட்டும் அவர்கள் மாற்றப்பட்டு விடுவார்கள். நல்லது சொன்னா மண்டையில ஏறவும் செய்யாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுதான், மீறியே நான் அப்படித்தான் செய்வேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எல்லாம் சொல்றேன், அவங்க என்ன சொன்னாலும் என்ன செய்யாது, மண்டையில ஏறாத நிலைமையை நாம் ஏற்படுத்துவோம் இந்த அலட்சியத்தின் காரணமாக என்பதாக ஏழாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ஆறாம் இறைவன் வசனத்தில் அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். இன்னும் இது போன்ற நல்லது சொல்லப்படும் பொழுது யார் அலட்சியப்படுத்துவார்களோ அவர்களுக்கு அலட்சியத்தினாலே அவர்களுடைய வாழ்வு சாட்டப்படும். ஷைத்தான் இடைவெளியை பயன்படுத்தி அவர்களை நாசப்படுத்தி விடுவான். மேலும் அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. மேலும் அவர்களுக்கு மறுமை வாழ்வு கை சேதமே, அவருடைய மறுமை வாழ்வு கை சேதமே என்பதால் அந்த திருக்குர்ஆனிலே இதை பதிவு செய்கின்றான். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகான வரது பில் ஹயாத்தி துன்யா வத்மஅனு பிஹா ஹுவ அன் ஆயாத்தினா காஃபிலூன் உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானு யக்ஸிபூன். நிச்சயமாக எவர்கள் நம்மை சந்திப்பதை சிறிதும் நம்பாமல் இவ்வுலக வாழ்க்கையை நம்பி அதில் திருப்தி அடைந்திருப்பார்களோ, நம்முடைய வசனங்களை புறக்கணிப்பார்களோ அவர்களை நாம் புறக்கணித்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே அதனையும் எச்சரிக்கின்றான். இன்னும் யார் அலட்சியத்திலே இருப்பார்களோ அவர்களுக்கு அவர்கள் தங்குமிடம் நரகம்தான் என்பதாக பத்தாவது அத்தியாயம் ஏழு மற்றும் எட்டாம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் அதனை பதிவு செய்கின்றான். அலட்சியம் செய்வதற்கு காரணம் என்ன? நல்லது சொல்லப்படுகிறது, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்குகின்றோம், மறுப்பு தெரிவிக்கின்றோம், அலட்சியப்படுத்துகின்றோம். அதற்கு காரணம் என்ன? ஒன்று, மனோ இச்சையை பின்பற்றுதல். இரண்டாவது, இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பேராசை. மூன்றாவது, பொருளாதார மோகம். இவைகளுக்கெல்லாம் காரணம் என்னது? பொருளாதார மோகம். மேலும் மேலும் நாம் பணம் காசு சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த ஆசைதான் இந்த நல்லது சொன்னால் ஏற்க மறுப்பது, அலட்சியப்படுத்துவது. அதைத்தான் பெருமானார் சொல்லி காண்பிப்பார்கள். அத்துன்யா தீபத்துல் ஒரு துலாபுவா கிலாப் என்பதாக இந்த உலகம் இருக்கிறதே செத்த பிணத்திற்கு அது ஒப்பானது. அந்த செத்த பிணத்தை எது போய் தேடி செல்கின்றது? நாய். ஒரு துலாபுகா கிலாபு என்பதாக இந்த இடத்தில் ஒன்றை நாம் சிந்திக்க வேண்டும். செத்த பொருளை நாயும் தேடுகிறது, அதை தேடி நாயும் செல்கின்றது, காகமும் செல்கின்றது. ஆனால் மாணவியுடைய மொழிமொழியை பார்க்கின்றோம், காகத்தை விட நாயைத்தான் உட்படுத்தி இருக்கின்றார்கள் என்றால் நாம் விளங்க வேண்டும். இப்ப காகமாகின்றது, ஏதாவது ஒன்று அங்கே செத்து கிடந்தால், அடிபட்டு கிடந்தால் அதை சாப்பிடுவதற்கு எல்லாத்தையும் கூப்பிடும் ஒன்று. நாய் அப்படி இல்லை, ஏதாவது ஒன்று கிடைச்சு வைங்க, தான் மட்டும்தான் போய் நிற்கும், மற்றவங்களை வரக்கூடாது. அது போன்றுதான் இன்றைக்கு எங்கேயாவது இலவசமா ஒன்று கொடுக்குறான்னு வைங்க, நான் மட்டும்தான் அதை போய் வாங்கணும், மற்ற யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்கு. அடுத்து நாய் காகம் தன்னிடம் அடிபட்டு கிடந்தால் அது படிப்பினை பெற்றுக் கொள்ளும், கிட்ட போகாது. நாய் அப்படி இல்லை, நாயெல்லாம் அடிபட்டு கிடந்தாலும் சரி அதே தான் சுத்தி சுத்தி வரும். நம்மளுக்கு எத்தனை தடவை இந்த மனிதர்கள் பொருளாதாரத்தினால் அடிபட்டாலும் திரும்ப திரும்ப அந்த காசு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலே தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த வழியிலே செல்வார்கள் என்பதை உணர்த்துகின்றார்கள். மேலும் காகமாகின்றது, பகலெல்லாம் அந்த பிணத்தோடு இருக்கும், இரவானால் கூட்டுக்கு திரும்பிவிடும். நான் நாய் ராத்திரியும் பகல்லையே அந்த புணத்தோடு தான் கிடக்கும். இப்ப இன்றைக்கு மனிதன் பொருளாதாரத்தை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு ராவும் பகலுமா தான் இருக்கிறேன். ராத்திரி படுத்தா காலையில விடுக்கி எழுந்திருக்கும் பொழுது அடுத்த ஆளை எப்படி நம்ம ஆட்டையை போட்டு நம்ம பணம் சம்பாதிக்கிறது என்ற சிந்தனையோடு தான் ராத்திரி படுக்கிறான். இதனால தான் பெருமானார் சொல்லி காமிச்சாங்க, அத்துன்யா ஜீபத்து முத்து லாபுகா கிலாபு என்பதாக. இன்றைய தினம் அப்ப நல்லதை ஏற்க மறுப்பதில், அலட்சியப்படுத்துவதில் இதுவும் ஒரு காரணமாக இருக்குகிறது. ஆக கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்ல நல்லடியார்களே, இன்றைக்கு அலைபேசியினுடைய மோகம், அலைபேசியுடைய போதை, மதுவின் போதை விட மிக கொடுமையானது, கடுமையானது. ஆக அந்த அலைபேசியில் நாம் எச்சரிக்கையாக இருப்போம். இறைவனின் அன்பை நாம் பெற வேண்டும் என்றால் அலைபேசியினை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவனை வணங்குவதற்கு இறை இல்லத்திலே அதற்கு முன்னுரிமை தரப்பட வேண்டும். இறைவனை வணங்கி வழிபட்டு இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெறுகின்ற நல்லடியார்களாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் அனைவர்களையும் ஆக்கியார் புரிவானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.